காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி நூற்று நாற்பத்தி நான்கு. பத்மபாதரின் பஞ்சபாதிகை. மற்ற பிரதான சிஷ்யர்களில் பத்மபாதர் கதை முன்னையே கேட்டீர்கள். அவர் சாரீரக பாஷ்யத்துக்கு வியாக்கியானம் எழுதினார். அதில் கொஞ்சம் பாகம் ஆச்சாரியாளுக்கு வாசித்தும் காட்டினார். அப்புறம் அவருக்கு தீர்த்தாடனத்தில் ரொம்ப ஆர்வம் ஏற்பட்டதால் ராமேஸ்வரத்துக்கு புறப்பட்டார். ரிவைஸ் பண்ணலாம் என்று தம்முடைய புஸ்தகச் சுவடியையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார். போகிற வழியில் ஜம்புகேஸ்வரத்தில் அவருடைய மாமா அகம் இருந்தது. அங்கே புஸ்தகத்தை வைத்துவிட்டு திரும்ப வரும்போது எடுத்துக்கொள்ளலாம் என்று ராமேஸ்வரம் போனார். இவர் இல்லாதபோது மாமாக்காரர் படித்து பார்த்தார். இவர் கர்மமார்க்க அபிமானி, இந்த புஸ்தகம் நம் சித்தாந்தத்தை அழித்துவிடும் போலிருக்கே என்று நினைத்தார். சரி, புஸ்தகத்தை நாம் அழித்துவிட்டால் போச்சு, மறுபடி எழுதுவானானால் பார்த்து கொள்வோம் என்றும் நினைத்தார். அவருக்கு இரண்டு வீடு இருந்தது. ஒன்று கிளமாயிருந்தது. அதிலிருந்த சாமான்களை எல்லாம் இன்னொரு வீட்டில் சேர்த்தார். இந்த புஸ்தகத்தை மட்டும் அங்கே வைத்து வீட்டுக்கே நெருப்பு வைத்து விட்டார். பத்மபாதர் ராமேஸ்வரத்திலிருந்து வந்தார். விபரீதமாக நடந்துவிட்டது என்று மாமாக்காரர் வேஷம் போட்டார். சுரேஸ்வராச்சாரியாளை சந்தேகித்ததற்காக இது ஆச்சாரியாளே தந்த தண்டனை, நாம் மறுபடி எழுத வேண்டாம் என்ற எண்ணத்தோடு பத்மபாதர் ஆச்சாரியாளிடம் திரும்பி வந்தார். விஷயம் சொன்னார். ஆச்சாரியாள், முந்தி நீ முதல் அத்தியாயம் நாலு பாதமும் இரண்டாம் அத்தியாயம் முதல் பாதமும் வாசித்து காட்டினாயல்லவா, அதை திரும்பச் சொல்கிறேன், எழுதி கொண்டு பிரகாசப்படுத்து, அதுவாவது லோகத்துக்கு கிடைக்கட்டும் என்று அனுகிரகம் பண்ணினார். ஒரே தடவை எப்போவோ கேட்டதை அப்படியே கடகடவென்று ஒப்பித்தார். சூத்திர பாஷ்யத்தின் முதல் ஐந்து பாதங்களுக்கு வியாக்கியானம் ஆதலால் அந்த புஸ்தகத்துக்கு பஞ்சபாதிகா என்று பெயர். ஆனால் அதில் லோகத்தில் பிரச்சாரத்துக்கு வந்திருப்பது பிரம்மசூத்திரத்தின் முதல் அத்தியாயத்தின் முதல் பாதத்தில் உள்ள முதல் நாலு சூத்திரங்களுக்கான ஆச்சாரிய பாஷ்யத்துக்கு பத்மபாதாச்சாரியால் பண்ணியுள்ள வியாக்கியானம்தான். தம்முடைய பிரதான மடங்களில் ஒன்றில் பத்மபாதரை ஆச்சாரியால் முதல் பீடாதிபதியாக நியமித்தார் என்று நிச்சயமாக தெரிகிறது. எந்த மடம் என்பதில் மூன்று விதமான நம்பிக்கைகள் இருக்கின்றன. துவாரகையில் உள்ள மடம் என்று பலர் சொல்கிறார்கள். பூரி ஜெகநாத மடம் என்று அபிப்பிராயம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். மார்க்கண்டேய சம்ஹிதையிலும் ஆனந்தகிரியத்திலும் அவரை சிருங்கேரியின் முதல் ஆச்சாரியாளாக சொல்லியிருக்கிறது. மௌன ஞானி ஹஸ்தாமலகர். முக்கிய சிஷ்யர்களில் இன்னொருவர் ஹஸ்தாமலகர். ஆச்சாரியாளை ஸ்மரிக்கும் போது அவருடைய சிஷ்யர்களையும் ஸ்மரித்து நமஸ்காரம் பண்ணுவது விசேஷம். பகவத் பக்தியோடு அடியார்க்கு அடியேன் என்று அவனுடைய பக்தர்களையும் பக்தி பண்ணும் ரீதியில்.
இன்னொரு விதத்தில் பார்த்தால் ஆச்சாரியாள் சிஷ்யாள் என்று இவர்களை பிரித்து சொல்லலாமா? அவரேதானே இவர்களும். மகாவிஷ்ணுவுடைய நாலு புஜம் மாதிரி எனக்கு நாலு சிஷ்யர்களை வைத்துக்கொண்டு அவதாரம் பண்ணுவேன் என்று ஈஸ்வரனே இவர்களை தன் அங்கங்களாக சொன்னான் அல்லவா? பிரித்து சொன்னால் அபச்சாரமோ என்று தோன்றுகிறது. ஆனாலும் குரு சிஷ்ய பாவம் என்பதன் அழகு உயர்வு எல்லாம் தெரியும்படி துவைத விளையாட்டு நடந்ததால் தனித்தனியாக ஒவ்வொரு சிஷ்யர் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். நாம் மனசில் தியானிப்பதற்கு துவைத கற்பனைகள் வேண்டித்தானே இருக்கிறது. தேச சஞ்சாரத்தில் ஆச்சாரியாள் மேற்கு சமுத்திரத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீபலி என்னும் ஊருக்கு போயிருந்தார். அங்கே ஒரு பிராமணன் பிள்ளையை அழைத்து கொண்டு வந்தான். பிள்ளை நன்றாக வளர்ந்திருந்தான். ஆனால் ஒன்றும் தெரியவில்லை, பார்க்க தெரியவில்லை, கேட்க தெரியவில்லை, பேச தெரியவில்லை. பிரம்மமா இருக்கு, நீங்க தான் சரி பண்ணணும் என்று ஆச்சாரியாளிடம் தகப்பனார்காரன் வேண்டிக் கொண்டான். எதுவும் தெரிந்து கொள்ளாமல் ஜடமாய் இருப்பதை லோகவசனப்படி பிரம்மமாக என்றான். பையனை பார்த்த ஆச்சாரியாளுக்கோ வாஸ்தவமாகவே அவன் பிரம்மமாகத்தான் இருந்த ஞானி என்று தெரிந்துவிட்டது. பெரிய வேடிக்கை என்னவென்றால், பெரிய ஞானி பெரிய அஞ்ஞானி இரண்டு பேருக்கும் வித்தியாசமே தெரியாது. அஞ்ஞானியில் இரண்டு தினுசு. ஒன்று மூளை வேலை செய்யாத முழு அசடு பைத்தியம். அதிலேயும் இரண்டு தினுசு, போட்டது போட்டபடி பிரமித்து கொண்டு ஒரே சாதுவாய் இருப்பது ஒன்று, ஒரே கூச்சல் அடி உதை என்று வெறி கூத்தாய் இருப்பது ஒன்று. இரண்டும் மூளை சரியாக வேலை செய்யாத அஞ்ஞானி. இன்னொன்று மூளை சரியாக வேலை செய்கிற மாதிரி மற்ற காரியமெல்லாம் இருந்தாலும் பரம நாஸ்திகமாக இருக்கும் அஞ்ஞானி. இந்த மூன்று வித அஞ்ஞானிகள் மாதிரியும் ஞானி இருப்பான். திருவண்ணாமலையில் சேஷாத்ரி சுவாமிகள் என்று இருந்தார். பக்தியோடு கிட்ட வருகிறவர்களின் மேலே கல்லை தூக்கி போடுவார். அதுவே அனுகிரகமாகிவிடும். நல்லது நல்லதாய் இல்லை, பொல்லாதது பொல்லாததாய் இல்லை, சாஸ்திரம் இல்லை, சம்பிரதாயம் இல்லை என்று நாஸ்திகன் எப்படி இருக்கிறானோ அப்படியே ஞானியும் இருப்பான். வித்தியாசம் என்னவென்றால் அசடு பைத்தியம் உள்ளே ஒன்று ஜடமாக உணர்ச்சி இல்லாமல் இருக்கும், அல்லது காரணமே இல்லாமல் கொதித்து கொந்தளித்து கொண்டிருக்கும். ஞானியோ உள்ளே ஒரே சாந்தி சௌக்கியம் என்று ஆனந்தமாய் இருப்பான். நாஸ்திகன் நாம் தப்பி போய் அவனுக்கு ஒரு சின்ன ஹிம்சை பண்ணிவிட்டாலும் பதிலுக்கு நூறு பண்ணுவான். எதுவுமே பண்ணாவிட்டால் கூட சத்துக்களை ஹிம்சிப்பான். ஞானி சூடு போட்டாலும் சிரித்து கொண்டு உள்ளூர ஆசீர்வாதம் பண்ணி கொண்டு இருப்பான். ஹிம்சையிலும் ஆனந்தம், எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு அசடு மாதிரி நாஸ்திகன் மாதிரி இருப்பவன் அவன். இப்படி கட்டையாட்டம் இருந்த பிள்ளையை உன்மத்தம் என்று வைத்து ஆச்சாரியாளிடம் அந்த பிராமணன் அழைத்து கொண்டு வந்தான். பையனை பார்த்ததும் அவருக்கு நம்ம பின்னோடு இழுத்துண்டு போறதுக்காக வந்து சேர்ந்திருக்கிற வஸ்து என்று தெரிந்தது. யாருப்பா, எந்த ஊருப்பா என்று பேச்சு கொடுத்து பார்த்தார். வருஷக்கணக்காக வாய் திறக்காமல் இருந்த பையன் தான் என்று எல்லாம் ஒன்னா இருக்கச்சே யாரு எவான்னா என்ன அர்த்தம்? எல்லாம் சொப்பனமாய் இருக்கச்சே சொப்பனத்துக்குள்ளே அந்த ஊர் இந்த ஊர்னு பேர் வச்சா முழிச்சுண்ட அப்புறம் எந்த ஊரை சொல்லிக்கிறது என்று கேட்டான்.
ஸ்லோக ரூபமாக நான் மனுஷன் இல்லை, தேவன் இல்லை, யக்ஷன் இல்லை, நாலு ஜாதியில் எதுவும் இல்லை, நாலு ஆசிரமிகளில் யாரும் இல்லை, நான் நிஜ போத ரூபம், அதாவது ஆத்ம ஞான ஸ்வரூபம் என்றிப்படி பதில் சொன்னதாக இருக்கிறது. ஹஸ்தாமலக ஸ்தோத்திரம் என்று பேர். பிள்ளை பேசுகிற சந்தோஷத்தில் தகப்பனார் அகத்துக்கு அழைத்து கொண்டு போனான். அங்கே போனால் அந்த பிள்ளை பழையபடியே ஆகிவிட்டது. ஆச்சாரியாளிடம் மறுபடி கூட்டிக் கொண்டு வந்தான். அவர்கிட்டேயானால் அவரை விட ஞானமாக பேசுகிறது. பிள்ளை நேராக இருந்தால் போதும் என்கிற எண்ணத்தில் தகப்பனார் இது எங்க பிள்ளை இல்லை, உங்க பிள்ளைதான் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அப்படியே ஆச்சாரியாள் தன்னுடைய சிஷ்ய பரிவாரத்தில் அந்த பிள்ளையை சேர்த்து கொண்டு ஹஸ்தாமலகர் என்று பெயர் வைத்தார். ஹஸ்தாமலகம் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி என்பதுதான். அப்படியென்றால் என்ன? கத்தரிக்காய், மாங்காய் இப்படி எதை எடுத்து உள்ளங்கையில் வைத்து கொண்டு பார்த்தாலும் அதன் அடிப்பக்கத்தில் நிறைய பங்கு கையில் ஒட்டி கொண்டிருக்கும். அதனாலே அந்த காய்களில் கால் அரைக்கால் பாகம் கண்ணுக்கு தெரியாது. நெல்லிக்காய் தான் கையில் ஒட்டிக்கொள்கிற பாகம் ரொம்ப ரொம்ப குறைச்சல். அதனாலே நன்றாக முழு ரூபமும் தெரியும். பூமியில் விழுந்து கிடக்கும்போது கூட அப்படித்தான் சுத்தமாக ரவுண்டாக அது அப்படி இருந்ததால் இப்படி. எலுமிச்சங்காய், விளாங்காய் முதலானது கூட ரவுண்டா இருந்தாலும் வெயிட் இருப்பதால் கையிலே அழுந்தி ஒரு பாகம் மறைந்துதான் போகும். எடுப்பாக முழு ரூபமும் தெரியும்படி இருப்பது நெல்லிதான். ஆகவே தெளிவாக முழுக்க தெரியும் சமாச்சாரத்தை ஹஸ்தாமலகம் என்பது. அப்படி பர்ஃபெக்டாக இவர் ஆத்மஸ்வரூபத்தை தெரிந்து கொண்டு ஆச்சாரியால் கேட்டவுடன் பளிச்சென்று சொல்லிவிட்டதால் ஹஸ்தாமலகர் என்று பேர். அவர் சொன்ன ஸ்லோகங்களுக்கு ஆச்சாரியாலே பாஷ்யம் எழுதினார். ஹஸ்தாமலகீயம் என்று பேர். பூரி ஜெகநாத மடத்தில் ஹஸ்தாமலகரை முதல் சுவாமிகளாக ஆச்சாரியால் வைத்ததாக நம்பப்படுகிறது. துவாரகை என்றும் இன்னொரு நம்பிக்கை. தோடகர் தாசிய பக்தியின் திருவுருவம். ஹஸ்தாமலகர் ஒரே அத்வைத அனுபவத்தில் இருந்தவர் என்றால் நாலு முக்கிய சிஷ்யர்களில் பாக்கி இருக்கிறவர் இதற்கு முழு வித்தியாசமாய் இருந்தவர். ஆச்சாரியால் சொன்னதென்ன? பாவா அத்வைதம் சதா குர்யாத் கிரியாத்வைத்தம் ந கர்ஹிச்சித். பாவனையில் அத்வைத்தமாக எல்லாம் ஒன்று என்று அனுபவிக்க சதா காலமும் பழக்கிக் கொள்ளு. ஆனால் ஒருபோதும் காரியத்தில் பார்க்க வேண்டிய வித்தியாசங்களை பார்க்காமல் இருக்காதே என்றார். ஆனால் இப்படி பாவனையில் அத்வைதம் பழகிக்கொண்டே போனால் ஒரு நிலையில் காரியத்தில் கூட வித்தியாசம் தெரியாமல் போகும். பட்டு வஸ்திரத்தால் காலை துடைத்து கொண்டு வீசி எறிந்துவிட்டு அழுக்கு கந்தலை கட்டிக்கொள்ள தோன்றும். இப்படி அநேகம் தோன்றும். அந்த நிலையில் கட்டுப்படுத்தாமல் அப்படியெல்லாமும் காரியத்திலேயே பண்ணிவிட்டு போகலாம். அன்னத்தை உடம்பில் தேய்த்து கொள்ளலாம், அமேத்தியத்தை தின்னலாம், கழுதையை நமஸ்காரம் பண்ணலாம், ராஜாவை உதைக்கலாம். மனசில்தான் அத்வைதம், லோகத்தில் இல்லை என்பது போய்விட்ட அப்போது அத்வைதம் த்ரிஷு லோகேஷு மூன்று லோகத்தில் உள்ள சகல சமாச்சாரங்களை குறித்தும் காரியத்திலேயே வேண்டுமானாலும் அத்வைதம் பார்க்கலாம். ஆனால் இதற்கும் ஒரு விதிவிலக்கு. அத்தனை விஷயத்திலும் அத்வைத்தமாய் இருந்தாயானாலும் குரு என்று இருக்கிறாரே, அவரிடம் மட்டும் அத்வைதம் கூடாது. காரியத்தில் மட்டுமில்லை, பாவத்தில் கூட கூடாது. நாத்வைத்தம் ந அத்வைதம் குருணா சக. அத்வைதம் த்ரிஷு லோகேஷு நாத்வைத்தம் குருணா சக. ஆச்சாரியால் தத் தத்துவோபதேசம் என்ற நூலின் இறுதியில் வருவது இது. குருவும் தானும் ஒன்று என்று நினைக்கப்படாது. ஈஸ்வரனும் தானும் கூட ஒன்று என்று நினைக்கலாம். நினைக்கலாம் என முடிவிலே அப்படித்தான் நினைக்க வேண்டும். ஞானம் வந்துவிட்டு ஈஸ்வரன் கிட்டேயும் அத்வைதம்தான். ஆனாலும் நாம் நினைப்பது நாம் செய்வது என்று துளி ஒட்டி கொண்டிருக்கிற வரை கூட நானும் குருவும் ஒன்று என்று நினைக்கக்கூடாது. அடுத்து வரும் வாக்கியங்களை சிரித்து கொண்டே ஸ்ரீசரணர்கள் சொல்கிறார்கள். வேணும்னு அத்தனை பேதத்தையும் குருவிடம் வச்சுக்கணும். பேதம் துவைத்தமாச்சே, துவைத்தம் பொய்யாச்சேன்னா அத்தனை பொய்யையும் தான் குரு கிட்டே வச்சுக்கணும். அப்படித்தான் அம்பாள் ஆசை, அப்படித்தான் அவள் ஆர்டர் போட்டிருக்கா. அவ யாரு? பிரம்ம வித்யா ஸ்வரூபிணி, ஞானாம்பாள்னும் சொல்றோம், மாயை மகா மாயைன்னும் சொல்றோம் இல்லையா? அதனாலே பேதம் பொய் எல்லாமும் அவள் பண்ணினது தானே. அதிலேயும் அழகா மதுரமா பிரேமை, தாஸ்யம், கைங்கரியம், சரணாகதின்னெல்லாம் வச்சிருக்காளோ இல்லையோ. என்னை அபேதமா பிரம்ம வித்யைன்னு தெரிஞ்சுக்க பண்றாரே குருன்னுட்டு அவர்கிட்டயே இந்த பேதத்தை எல்லாம் காட்டு, சத்தியத்தை சொல்றவர்கிட்டே அத்தனை பொய்யும் பண்ணு, அவர் டீச் பண்ற அத்வைதத்தை எல்லாம் அவர் ஒருத்தர் விஷயமா மட்டும் மூட்டை கட்டி வச்சுட்டு, சுவாமிகளே நீங்க வேறே நான் வேறே தான், நீங்க மகா சமுத்திரம், நான் அணுவிலேயும் அணு, நீங்க ஆண்டான் நான் அடிமைன்னு இரு, தாசியம் பண்ணு, சேவை பண்ணு, சரணாகதி பண்ணுன்னு ஆக்ஞை பண்ணியிருக்கா. இந்த ஒரு இடத்தில் துவைதம் தான்னு வச்சுண்டு பிரேமையினாலே பணிவிடையினாலே அனுகிரகத்தை அப்படியே பொங்கிண்டு வரும்படி பண்ணிட்டா பாக்கி சமஸ்த பிரபஞ்சத்திலேயும் அத்வைத பாவம் கெட்டியா ஸ்திரமாயிடும். அப்படி இருந்தவர்தான் அந்த நாலாவது சிஷ்யர், தோடகர் என்று பேர். பேர் என்றால் அப்பா அம்மா வைத்ததில்லை, ஒரு காரணத்தினால் ஏற்பட்டது. ஆனந்தகிரி என்று அவருக்கு முதல் பேர். ஆச்சாரியாளுக்கு சதா காலமும் பார்த்து பார்த்து கைங்கரியம் பண்ணி கொண்டிருப்பார். ரொம்ப சாது, பார்த்தால் அசடு என்று தோன்றும். ஆச்சாரியாள் சிஷ்யர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பார். ஆறாயிரம் சிஷ்யர்கள் அவரை எப்பவும் சூழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறது. எல்லாரும் புத்திசாலிகள். பாடத்தை ரசித்து கேட்டுக்கொண்டு நடுநடுவே சந்தேகமெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு ஆஹா ஆஹா என்று கொண்டாடி கொண்டிருப்பார்கள். இவர் மட்டும் வாயை மூடிக்கொண்டிருப்பார். ஒன்னும் புரிஞ்சுக்க தெரியாத அசடு என்று மற்றவர்கள் நினைத்தார்கள்.
ஒரு நாள் அவர் பாடத்துக்கு வர நாழியாயிற்று. ஆச்சாரியால் அவருக்காக காத்து கொண்டு உட்கார்ந்திருந்தார். மற்ற சிஷ்யாள், இவருக்காக ஏன் வெயிட் பண்ணணும், அவர் வந்தாலும் ஒன்று வராவிட்டாலும் ஒன்று தானே என்று சொல்லிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். அப்படியா சமாச்சாரம் என்று ஆச்சாரியால் நினைத்தார். நம்மை ஆச்சாரியன் என்று வந்தடைந்த குழந்தைகளுக்கு வித்யா கர்வம், நாம ஒசத்தி இன்னொருத்தன் மக்கு என்ற எண்ணங்கள் வரப்படாதே என்று கருணையோடு நினைத்தார். இதைவிட விசேஷமான ஒரு கருணை மக்கு என்று மற்றவர்கள் நினைத்த சிஷ்யரின் மேலே அவருக்கு உண்டாயிற்று. அதே சமயம் சிஷ்யர் குதித்து கொண்டு ஆனந்த நர்த்தனம் பண்ணிக்கொண்டு ஆச்சாரியாளின் மேலே ஒரு அற்புதமான ஸ்தோத்திரத்தை கானம் பண்ணிக்கொண்டு அங்கே வந்தார். புதுசாக அவரே அப்பத்தான் மெய்மறந்த நிலையில் பண்ணின ஸ்துதி, தன்னாலே தாளம் போட வைக்கும் தோடகம் என்ற விருத்தத்தில் அமைந்த ஸ்துதி. அந்த விருத்தத்தில் கவனம் பண்ணுவது கஷ்டம். ஸ்தோத்திரத்தில் வார்த்தைகள், கருத்துக்கள் எல்லாமே வித்வான்களும் ஆச்சரியப்படும்படியாக வந்து விழுந்திருக்கின்றன. மக்கு என்று நினைத்தவர்கள் எல்லாம் இப்படியும் உண்டா என்று கொண்டாடும்படியாக ஸ்லோகம் ஸ்லோகமாக எட்டு சரியாக தாளம் போட்டுக்கொண்டு குதித்து கொண்டு அவர் சொன்னார். அதற்கு தோடகாஷ்டகம் என்று பெயர். பண்ணியவருக்கு தோடகாச்சாரியாள் என்றே பெயர் ஏற்பட்டுவிட்டது. அதில் ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். பெரியவா வாக்கை சொல்வதை விட நான் என்ன சொல்ல கிடக்கிறது? ஏதோ எனக்கு தெரிகிற பக்தி சமாச்சாரம் எல்லாருக்கும் தான் தரணும். ஞானம்தான் தனியாய் அனுபவிப்பது. அது வருகிற போது பார்த்து கொள்ளலாம். பக்தி எல்லாருக்கும் கொடுத்து சேர்ந்து அனுபவிப்பது பக்ஷணத்தை பிரத்தியாரோடு சேர்ந்து சாப்பிடுகிற மாதிரி. மற்றவர்களோடு கலந்து அனுபவிப்பதில் எந்த ரிக்ரியேஷனும் உள்ளே தேனாக இருக்கிற ஊற்றை தராது. பக்தி ஸ்துதிதான் தரும். தோடகாஷ்டகம் அப்படி ஒன்று. அதில் ஒரு ஸ்லோகம், ஜெகதீம் அவிதும் கலிதாக்கிருதையோ விசரந்தி மகா மகசலத அஹிமாம்சு ரிவாத்ர விபாசி புரோ பவசங்கர தேசிகமே சரணம். மகாமகஸ் என்றால் பெரிய ஜோதி. இப்படி ஒரு அருட்பெரும் ஜோதி இருக்கிறது. ஜனங்களையெல்லாம் ரட்சிப்பதற்காக ஜெகதீம் அவிதும், ஜனங்கள் தப்பு வழியில் போகாமல் நேரே போக பண்ணுவதற்காக இப்படியான அருள் ஜோதிகள் மனுஷ உருவம் எடுத்துக்கொண்டு கலித ஆக்ருதய பல மகான்களாக சஞ்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சலத என்பதில் முதல் ச இல்லை. இப்படி சொன்னால் விசரந்தி என்று சொன்ன சஞ்சாரத்தையே ரிப்பீட் பண்ணுவதாகிவிடும். அதைவிட ஆழமான அர்த்தம் கொடுக்கும்படியாக இரண்டாவது ச போட்டு சொல்லியிருக்கிறார். ஏமாற்றுவது, வேஷம் போடுவது என்று அர்த்தம். ஜனங்களை ரட்சிப்பதற்காக மகான்கள் ஏமாற்று வித்தை பண்ணுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆழமாவது அர்த்தமாவது விபரீதமா எல்லாம் இருக்கு என்றால் இதுதான் கருணையுடைய மாயம், ஏமாற்று ஜாலம் என்று சுவாதீனமாக சொல்வது. உண்மையில் அவர்கள் நம் மாதிரி மனுஷர்களா? இல்லையே, அருள் ஜோதி தானே. மனுஷர் வேஷம் போடுவது ஏமாற்றுதானே. லோகத்தில் அவர்களுக்கு வாஸ்தவத்தில் ஏதாவது சம்பந்தம் உண்டா?
இப்படி க்ஷேத்திர யாத்திரை தீர்த்த யாத்திரை பண்ணி அவர்கள் அடைய வேண்டிய பலன் ஏதாவது உண்டா? இருந்தாலும் இதெல்லாம் பண்ணுகிறார்கள் என்றால் ஃப்ராடு தானே என்று ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொண்டே சொல்கிறார். அதனால் தான் சா போட்டு சலத. இப்படி அநேக நட்சத்திரங்கள் கிரகங்கள் மாதிரியான ஜோதிஷ்கள் மகான்கள் என்று சஞ்சாரம் பண்ணி வருகிறார்கள். நட்சத்திரங்கள் கிரகங்கள் இருந்தால் அவற்றின் பிரகாசத்தை எல்லாம் சேர்த்து வைத்து சூரியன் என்றும் ஒன்று இருக்கிறது. அந்த சூரியன் உதிச்சாச்சு என்றால் மற்ற கிரக நட்சத்திர பிரகாசம் எல்லாம் மறைந்து போய்விடுகிறது. இப்படி அருள் ஜோதிகளுக்குள்ளே அறிவு ஜோதிகளுக்குள்ளே நீங்கள்தான் சூரியனாக இதோ எதிரே பிரகாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று ஆச்சாரியாளை பார்த்து சொல்கிறார். அஹிமாம்சுக இவ அத்ர விபாசி புரோ. ஹிமாம்சு என்றால் குளிர்ச்சி கிரணமுடைய சந்திரன், அஹிமாம்சு என்றால் அதற்கு மாறுதலான சூரியன். கிரகங்கள் நட்சத்திரங்கள் சூரியன் எல்லாமே சஞ்சாரம் பண்ணியபடிதான் இருக்கின்றன. ஸ்டேஷனரி அதாவது நிலையானவை என்று சொல்கிறவை உள்பட அத்தனை கேலக்சிகளும் நகர்ந்தபடியேதான் இருக்கின்றன என்று கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இந்த மகான்களாகிய ஜோதிகளும் லோகத்து ஞான பிரகாசத்தை கொடுத்தபடி சஞ்சாரம் பண்ணி அப்படியே இருக்கிறார்கள் என்கிறார். இன்னொன்று தோன்றுகிறது. அகஸ்திய நட்சத்திரம் உதித்தால் கலங்கிய நீர்நிலைகள் எல்லாம் தெளிந்துவிடும். ஆச்சாரிய சூரியன் உதித்ததில் கலங்கின அறிவுகளெல்லாம் தெளிந்துவிட்டன. கடைசி ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார் என்றால், அசடாட்டம் இருந்த நானா இப்படி பாடுகிறேன் என்றால் நிஜமாக நானா பாடுகிறேன், எனக்கு என்ன தெரியும்? நீங்கள் ஆய கலைகள் அறுபத்து நாலும் தெரிந்த சர்வஜர் என்றால் எனக்கோ ஒரு கலையும் தெரியாது. விதிதா ந மயா விசதைக கலா விசதைக கலா விசதமாக என்றால் தெள்ளத் தெளிய. எத்தனை வித்வானானாலும் அறிவினால் மாத்திரம் ஒரு தத்துவத்தையோ வேறே விஷயத்தையோ பிரிந்து நின்று தெரிந்து கொள்ளும் வரையில் தெள்ளத் தெளிய தெரிந்து கொண்டேன் என்று சொல்ல முடியாது. சிவானந்த லகரியில் சர்வஜரான ஆச்சாரியாலே ஈஸ்வரனை சர்வஜ என்று கூப்பிட்டு எனக்கென்ன தெரியும், ஸ்மிருதி தெரியுமா, ஷட் சாஸ்திரம் தெரியுமா, வைத்தியம் கெய்த்தியம் சகுன சாஸ்திரம் எதுவாவது தெரியுமா, பொயட்ரி தெரியுமா, பாட்டுக்கிட்டு தெரியுமா, புராணம் மந்திர சாஸ்திரம் முதலான உசந்த சமாச்சாரம், டான்ஸ் விகடம் முதலான பொழுதுபோக்கு சமாச்சாரம் எதுவுமே தெரியாமல் மாடு மாதிரி இருக்கிறேன். நான் பசுவானாலும் நீதான் பசுபதி என்று பேர் வைத்து கொண்டிருப்பதால் கருணை காட்டி ஆகணும் என்று சொல்லியிருக்கிறார். இது ஜலத என்று சொன்ன ஏமாற்றுதானே.
தோடகர், எனக்கு எதுவும் தெரியாது, அறிவினால் தங்களுக்கு பிரீத்தி செய்ய லாயக்கில்லாதவன், திரவியத்தால் தங்களுக்கும் சிஷ்யர்களுக்கும் செய்யவும் சக்தியே இல்லாதவன், செல்லா காசு இல்லாதவன். ந ச கிஞ்சன காஞ்சனம் அஸ்தி குரோ, ஆனாலும் தங்களிடம் தன்னியல்பாக பெருகும் கிருபையே என்னை ரட்சித்து வருகிறது. அதை எக்காலமும் உடனுக்குடன் அளித்து வரணும். திருதமேவ விதேகி கிருபாம் சகஜாம் என்று முடித்தார். ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பவசங்கர தேசிகமே சரணம் என்று முடித்து அப்படியே ஆச்சாரிய சரணங்களில் சரணாகதி பண்ணிக்கொண்டு விழுந்து விட்டார். ஆச்சாரிய சரணாகதி பண்ணிவிட்டோமானால் போதும், அப்புறம் எங்கே போய் முடியணுமோ நிறையணுமோ அங்கே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் பொறுப்பு. அந்த ஒருத்தர் என்றைக்கோ நர்த்தனம் பண்ணிக்கொண்டு சரணாகதி செய்து தாரையாக அழுதது இன்றைக்கும் நம் எல்லாரையும் தொட்டு உயர்வு தருகிறது. இது ஆனந்த தாரை. அன்றைக்கு கூட இருந்த ஆறாயிரம் பேர் கண்ணிலும் தாரை தாரையாய் வராமல் இருக்குமா? ஆனால் அது ஆனந்த தாரை மட்டுமல்ல, பச்சாதாபமும் சேர்ந்து கண்ணீரை வருவிக்கிறது. இவரை போய் மக்கு பிளாஸ்திரி என்று அபச்சாரமாக நினைத்தோமோ என்று நமஸ்காரம் பண்ணுகிறார்கள். ஆச்சாரியாலையும் பண்ணுகிறார்கள், தோடகரையும் பண்ணுகிறார்கள். சில பேர் குரு எதிரில் சிஷ்யர் சரணத்தில் விழக்கூடாதென்று ஆச்சாரியாள் சரணத்திலேயே விழுந்து தாரை தாரையாக ஜலம் விடுகிறார்கள். கண்ணீர் துளிகளாலேயே அர்ச்சனை. தோடகாச்சாரியாள் பெருமை லோகத்துக்கெல்லாம் இப்படி தெரிந்தது. ஸ்ருதிசார சமுத்தரணம் என்று தோடகாச்சாரியாள் செய்ததாக ஒரு அத்வைத புஸ்தகம் இருக்கிறது. அவருக்கு ஏற்பட்ட பேருக்கு ஏற்றாற்போல் அதுவும் தோடக விருத்தத்திலேயே இருக்கிறது. தேசத்தின் வடக்கு எல்லையில் பத்ரிநாத்தில் ஆச்சாரியால் ஸ்தாபித்த ஜோதிர் மடத்தில் தோடகாச்சாரியாலேயே முதல் பீடாதிபதிகளாக நியமித்தார். இன்னும் இரு சிஷ்ய ரத்தினங்கள், சர்வஜாத்மரும் பிருத்திவீதவரும். நாலு முக்கியமான சிஷ்யர்கள் என்று பிரசித்தமாக சொன்னாலும் இன்னும் சில மகான்களும் ஆச்சாரிய சிஷ்யர்களில் சிஷ்ய ரத்னம் என்னும்படி இருக்கிறார்கள். அவர்களில் இரண்டு பேரை பற்றி சொல்கிறேன். இரண்டு பேரும் சுரேஸ்வராச்சாரியாள் மாதிரியே முதலில் ஆச்சாரியாளிடம் வாத சண்டை போட்டு தோற்றுப்போய் அப்புறம் பரம சிஷ்யர்களாக ஆனவர்கள். ஒருத்தர் ஆச்சாரியாளை விட வயசில் ரொம்ப பெரியவர், பிருத்வீதரர் என்று பெயர். பிருத்வீதரர் என்றும் சொல்லியிருக்கிறது. மற்றவர் ஆச்சாரியாளை விட ரொம்ப சின்னவர், குழந்தை. அவர் பெயர் சர்வஜாத்மர். ஆச்சாரியாள் கடைசி காலத்தில் காஞ்சிபுரத்தில் சர்வஜ பீடம் ஏறப்போன போது அவரோடு பல பேர் வாதம் பண்ண போனார்கள். அவர்களில் தாமிரபரணி தீரத்திலிருந்து போனவர்களும் இருந்தார்கள். அவர்களில் இந்த ஏழு வயசு குழந்தை, அதன் தகப்பனார் ஆகியவர்களும் இருந்தார்கள். அப்போது குழந்தைக்கு பேர் மகாதேவன். இதற்கு முந்தியே தகப்பனார் தீவிர மீமாம்சகராக இருந்து கொண்டு ஜைன பௌத்த மதங்களை கண்டனம் பண்ணிய போது இந்த குழந்தையும் அவர்களிடம் வாதம் பண்ணி அசர அடித்திருக்கிறது.
இப்போதும் ஆச்சாரியாளின் உத்தர மீமாம்சைக்கு முன்னே தகப்பனார் உள்பட மற்ற எல்லாரும் தங்களுடைய பூர்வ மீமாம்சையால் பதில் சொல்ல முடியாமல் வாயடைத்து போன அப்புறமும் இந்த குழந்தை மட்டும் விடாமல் நாலு நாள் வாதம் பண்ணிற்று. கடைசியில் தோற்றுத்தான் போயிற்று. ஆச்சாரியாள் சர்வஜ்ஞ பீடம் ஏறினார். ஆதியிலே குழந்தை ஆச்சாரியாளை பார்த்தவுடன் கோவிந்த பகவத்பாதருக்கு பிரேமை பொங்கிக் கொண்டு வந்தது போல இப்போது அந்தத்திலோ ஆச்சாரியாளுக்கே இந்த குழந்தையிடம் வந்தது. குழந்தைக்கும் தோற்று போனோமே என்று இல்லாமல் சத்தியம் தெரிந்ததே என்று சந்தோஷமாக இருந்தது. தெரிவித்தாரே என்று ஆச்சாரியாளிடம் பக்தி பிரேமையோடு கூடிய பக்தி உண்டாயிற்று. சின்ன வயசில் சந்நியாசம் தாருங்கள் என்று ஆச்சாரியாளை பிரார்த்தித்து கொண்டது. ஆச்சாரியாள் பூர்ண அனுகிரகத்தோடு அப்படியே கொடுத்தார். அப்புறம் குழந்தைக்கு சர்வஜ்ஞாத்மா என்று பெயர் ஏற்பட்டது. ஆச்சாரியாள் சர்வஜர், அவருக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான சிஷ்யர் என்று தெரிவிக்கும் பெயர். ஆச்சாரியாள் சரீர யாத்திரை முடித்து பிரம்மீபாவம் அடைவதற்கு முன் சுரேஸ்வராச்சாரியாளின் மேல் பார்வையின் கீழ் குழந்தை சர்வஜாத்மரை தான் இந்த காஞ்சி மடத்தின் சுவாமிகளாக நியமனம் பண்ணினார். அதனால் சுரேஸ்வரரை தம்முடைய குருவாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். குருவின் பெயரை சொல்வது மரியாதை அல்ல என்பதால் சுரேஸ்வரர் என்பதை அதே அர்த்தம் கொடுக்கும் தேவேஸ்வரர் என்று சொல்லியிருப்பார். ஆச்சாரியாளுடைய சாரீரக பாஷ்யத்தை ஆதாரமாக கொண்டு சர்வஜாத்மர் சம்க்ஷேப சாரீரகம் என்று புஸ்தகம் எழுதினார். சம்க்ஷேபம் என்றால் சுருக்கம். சுருக்கம் என்றாலும் இதில் ஆயிரம் ஸ்லோகத்துக்கு மேலே இருக்கிறது. ஆமாம், ஸ்லோகங்கள் ஸ்லோக ரூபத்தில் அத்வைத புஸ்தகம் எழுதினவர்கள் ரொம்ப குறைச்சல். ஆச்சாரியாளுக்கு பிற்காலத்தில் அப்படி எழுதியவர்களில் முக்கியமான இரண்டு பேர் சர்வஜாத்மரும் வித்யாரண்ய சுவாமிகளும் தான். பஞ்ச பிரக்ரியா என்று அவர் இன்னொரு அத்வைத நூலும் செய்திருக்கிறார். எந்த சித்தாந்தத்திலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் உண்டு என்று ஏற்றுக்கொள்வது தானே ஆச்சாரியாள் வழி. அந்த வழியில் இவர் மீமாம்ச புஸ்தகமும் ஒன்று சின்னதாக எழுதியிருக்கிறார். வியாச பூஜையில் விசேஷ ஸ்தானம் கொடுத்து பூஜிக்கப்படுபவர்களில் சர்வஜாத்மர் ஒருவர். ஐந்து ஐந்து ஆச்சாரியாளாக ஆறு பஞ்சகங்களுக்கு அந்த பூஜையில் வழிபாடு நடத்தப்படுகிறது. அவற்றில் திராவிடாச்சாரிய பஞ்சகம் என்பதில் சம்க்ஷேப சாரீரகாச்சாரியர் என்று பெயர் கொடுத்து அவரை சேர்த்திருக்கிறது. சர்வஜாத்ம முனி என்று அவரை மரியாதை கொடுத்து சொல்வது வழக்கம். பிருத்வீதவாச்சாரியாள் என்பவர் ஆச்சாரியாளுக்கு மூத்தவர். ஆச்சாரியாளுக்கு முந்தியும் பலர் சூத்திரபாஷ்யம் எழுதி அவை வியாசருடைய வேதாந்தமான அபிப்பிராயத்துக்கு மாறாக இருந்ததாலேயே அப்புறம் சரியான பாஷ்யம் நம் ஆச்சாரியாள் செய்ததாக பார்த்தோம் அல்லவா? இந்த பாஷ்யங்களில் ஒன்று, அதாவது வேதாந்தத்தை அனுசரிக்காதது, பிருத்வீதவர் பண்ணியது. பிருத்வீதரர், அபினவகுப்தர் முதலான தொன்னூற்றி ஒன்பது பேர்களின் பாஷ்யங்களை ஆச்சாரியால் சின்ன பின்னம் பண்ணி லோகத்தில் இல்லாதபடி ஆக்கிவிட்டார் என்று தத்துவ சந்திரிகா என்ற புஸ்தகத்தில் இருக்கிறது. அபினவகுப்தர் தந்திர சாஸ்திரம், அலங்கார சாஸ்திரம் இரண்டிலும் மிகுந்த கியாதி பெற்றவர். அவர் பேருக்கும் முந்தி இவரை சொல்லி பிருத்வீதரர், அபினவகுப்தர் முதலான என்பதால் பிருத்வீதவராச்சாரியாளுடைய ஒசந்த ஸ்தானம் தெரிகிறது. தம் பாஷ்யம் தோற்றுப்போன பின் அவர் ஆச்சாரியாளிடம் சரணாகதி பண்ணி சிஷ்யராகி இருக்க வேண்டும் என்று தெரிகிறது. நூறு வருஷம் முந்தி ஆஃப்ரெச்ட் என்று ஒரு வெள்ளைக்காரர் நம்முடைய பழைய ஏட்டுச்சுவடிகளுக்கு கேட்லாக்குகள் தயாரித்திருக்கிறார். அவற்றில் ஒன்று ஜெர்மனியில் லைப்சிக் யூனிவர்சிட்டியின் லைப்ரரியில் இருக்கிறது. இன்னொன்று இங்கிலாந்தில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் உள்ள பிரசித்தமான போட்லியன் லைப்ரரியில் இருக்கிறது. லைப்சிக் கேட்லாக்கில் குரு பாதாதி நமஸ்காரம் என்ற சுவடியை பற்றி சொல்லும்போது ஆச்சாரியாளின் சிஷ்யர்களான தோடகர், அனுபூதி ஸ்வரூபாச்சாரியார் ஆகியவர்களுடன் பிருத்திவீதர ஆச்சாரியார் பெயரையும் குறிப்பிட்டிருக்கிறது. ஆக்ஸ்போர்ட் கேட்லாகிலிருந்து நாம் அவர் செய்த முக்கியமான காரியம் என்ன என்று தெரிந்து கொள்கிறோம். பிருத்வீதவர் அல்லது பிருத்வீதரர் எழுதியதாக புஸ்தகம் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. அவர் எழுதிய சாரீரக பாஷ்யத்தை ஆச்சாரியால் நிராகரணம் பண்ணின பிறகு அவர் ஒன்றும் எழுதவில்லை போலிருக்கிறது. ஆனாலும் அவரால் ஆச்சாரியாளின் மகத்தான காரியம் ஒன்று நடந்திருக்கிறது. அதை இந்த கேட்லாகிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அதில் துவாதச மகா வாக்கிய விவரணம் என்ற ஏட்டுச்சுவடியை பற்றி விவரம் தரும்போது இந்த விஷயம் தெரிகிறது. அந்த புஸ்தகம் வைகுண்டபுரி என்பவர் எழுதியது. என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நம்முடைய வேதாந்த சம்பிரதாய சந்நியாசிகள் தேசம் முழுவதும் பரவி இருந்ததால் வகை தொகை பண்ணி பத்து பிரிவாக்கி வைத்து ஒரு ஒழுங்கில் நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று ஆச்சாரியால் நினைத்தார். இதுவே தசநாமி சந்நியாசிகள் என்று சொல்வது. தஸ்நாமி தஸ்நாமி என்று வடக்கே சொல்கிறார்கள். ஒவ்வொரு பிரிவின் பெயரையும் அந்த பிரிவை சேர்ந்த சாது தன் பெயரோடு சேர்த்து போட்டுக்கொள்வார். தீர்த்த, ஆசிரம, வன, அரண்ய, கிரி, பர்வத, சாகர, சரஸ்வதி, பாரதி, புரி என்று பத்து. இந்த பத்து பிரிவு சந்நியாசிகளும் பிருத்வீதரரின் சிஷ்யர்கள். பிருத்வீதராச்சாரியா தஸ்யாபி சிஷ்யா தச என்று வைகுண்டபுரி சொல்கிறார். இதற்கு என்ன அர்த்தம்? ஆச்சாரியால் ஒழுங்குமுறை பண்ணிய தசநாமி சந்நியாசிகள் அவ்வளவு பிரிவினரும் பிருத்வீதரருக்கு சிஷ்யர்கள் என்றால் என்ன அர்த்தம்? சந்நியாசிகளை பல பிரிவுகளாக ஒழுங்கு பண்ணி வைத்தால் நல்லது என்று ஆச்சாரியால் நினைத்த உத்தேசத்தை செய்து காட்டியவர் இவர் என்று அர்த்தம். தேசம் முழுவதிலும் இப்படி அந்த சந்நியாசிகளை பிரித்து சித்தாந்தம், சாதனை எல்லாம் ஒன்றேதான், ஆனாலும் வெளி அடையாளங்களில் வித்தியாசங்கள் வைத்து பிரித்து தண்டத்தில் துணியை எப்படி முடிந்திருக்கிறது என்பதை பார்த்தே கூட இவர் இன்ன பிரிவு என்று கண்டுபிடிக்கும்படி வைத்து ஆர்கனைஸ் செய்தவர் பிருத்திவீதர ஆச்சாரியால்தான் என்று அர்த்தம். இதில் வெள்ளை வேஷ்டிக்காரர்கள் கூட உண்டு. ஒரே ஆண்டி கூட்டம் என்றால் சேர்த்து வைத்து நிர்வகிக்க முடியாமல் போய்விடும். ஆகையினால் ஒரு ஒழுங்கு முறையில் பிரித்து அதை சுத்தமாக இருக்கும்படி ரட்சித்து இப்படி செய்தது பெரிய காரியம். இன்றளவும் தழைத்து வந்திருக்கும்படியாக அதை சாதித்தவர் என்றால் ரொம்பவும் நிர்வாக திறமை உள்ளவர் என்று அர்த்தம். மற்றவர்கள் எழுத்து திறமையால் அத்வைதத்துக்கு தொண்டு செய்தார்கள் என்றால் இவர் ஆர்கனைசேஷன் சைடில் இப்படி மகத்தான தொண்டு செய்து நம்முடைய சம் நமஸ்காரத்துக்கு பாத்திரமாகி இருக்கிறார். ஆச்சாரியால் எந்த மடத்தில் எந்த சிஷ்யரை வைத்தார் என்பது பற்றி இரண்டு மூன்று நம்பிக்கைகள் இருப்பதில் ஒன்றின்படி பிருத்விதரர் ஸ்ருங்கேரியில் பீடாதிபதிகளாக இருந்திருக்கிறார். ஜெர்மனி யூனிவர்சிட்டியில் உள்ள கேட்லாக் சொன்னேனே, அதில் ஸ்ருங்கேரி பிருத்விதராச்சாரிய என்றே இருக்கிறது. பிருத்விதர பாரதி என்று அவர் பெயர் குறிப்பிட்டு பார்த்திருக்கிறேன். தசநாமிகளில் பாரதி என்பது ஸ்ருங்கேரியில் சுவாமிகளாக வருபவர்களுக்கு உரியது. தீர்த்த சம்பிரதாயஸ்தர்களும் அங்கே சுவாமிகளாக வருவதுண்டு. இப்போது இருப்பவர் தீர்த்தர். தசநாமங்களும் அந்த மடத்துக்கு உண்டு என்கிறார்கள். பிருத்வீதவரின் சிஷ்யர்களாக தசநாமிகள் எல்லாரையும் சொல்லியிருப்பதாக பார்த்தோம்.